எம்மா எப்பமா தம்பி பாப்பா போறப்பா? நான் எப்ப அவங்க கூட விளையாடுறது சொல்லுங்க.
கூடே சீக்கிரம் பூமாரி, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்க, அதுக்கப்புறம் தம்பி பாப்பா வந்துருவான். அவங்க கூட சேர்ந்து நீ ஜாலியா விளையாடலாம்.
போங்கம்மா, இதுக்கு முன்னாடி கேட்டப்ப பரீட்சை முடியறதுக்குள்ள தம்பி பாப்பா வந்துருவான்னு சொன்னீங்க. இப்ப பரீட்சையே முடிஞ்சிருச்சு. எனக்கு வேற போர் அடிக்குது. பள்ளிக்கூடமும் லீவ் விட்டுட்டாங்க. பாட்டி தாத்தா வீட்டுக்கும் கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க. இங்கே வச்சுக்கிட்டு எனக்கு போர் அடிக்குதுமா. வெளியே விளையாட போனாலும் வெயிலா இருக்கு போவாதன்னு சொல்லுறீங்க. வீட்டுக்குள்ளாரே உட்காந்துக்கிட்டு என்னத்த செய்யறது நான் சொல்லுங்க.
அம்மாக்கு வீட்டு வேலை செஞ்சு கொடு.
ஆசு தோசை அஸ்கு புஸ்கு லவா லட்டு வீட்டு வேலை செய்ய சொல்லி அதுக்கப்புறமேட்டுக்கு நிரந்தரமா என்னையே எல்லா வேலையும் செய்ய சொல்வீங்க. நான் செய்ய மாட்டேன் போங்க. எனக்கு விளையாடாதான் போர் அடிக்காம இருக்கும். வெளியவும் விளையாடக்கூடாதுன்னு சொல்றீங்க. பாட்டி தாத்தா வீட்டுக்கு கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க.
போலாம் பூமாரி, கொஞ்சம் பொறுத்துக்க. இந்தா இப்பதானே உனக்கு பள்ளிக்கூடமே லீவ் விட்டு ஆரம்பிச்சிருக்காங்க, இதுக்கப்புறம் போலாம் சரியா? இந்த பாரு தம்பி பாப்பா வயிற்றுக்குள்ள சீக்கிரமா நல்லா வளர்ந்துட்டான், சீக்கிரமா வெளியே வந்துருவான். அதுக்கப்புறம் அவங்க கூட சேர்ந்து நீ விளையாடு. உனக்கு யார் வேணான்னு சொன்னாங்க பாரு.
போங்கம்மா, தம்பி பாப்பா வரல ஒண்ணு வரல. நீங்க சும்மா என்னைய சொல்லி சொல்லி ஏமாத்திட்டு இருக்கீங்க.
பூமாரி, ஏன் கண்ணு, அப்பா எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இப்படி அம்மா பக்கத்துல எல்லாம் படுக்க கூடாது. அம்மா வவுத்துக்குள்ள குட்டி பாப்பா இருக்கு, அவனுக்கு இடம் வேணும்ல. நீ இப்படி அம்மா மேல ஏறி ஏறி படுத்துக்கிட்டா தம்பி பாப்பாக்கு வலிக்கும்ல. கீழே இறங்கி படுக்கண்ணே.
போங்கப்பா, சும்மா மட்டும் எப்ப பார்த்தாலும் தம்பி பாப்பா தம்பி பாப்பானே சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த தம்பி பாப்பா என் கூட பேசவும் மாட்டேங்கிறான், விளையாடவும் மாட்டேங்கிறான். நானே வெறுப்புல இருக்கேன். வெளியவா அனுப்ப மாட்டேங்கிறீங்க, பாட்டி தாத்தா வீட்டுக்கு கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க. போங்க.
பூமாரி கண்ணே, அப்படிலாம் பேசக்கூடாது பாத்துக்க. நீ பேசுறது எல்லாமே தம்பி பையன் கேட்டுட்டு தான் இருக்கான்.
என்னம்மா சொல்றீங்க? நான் பேசுறத கேட்டுட்டு இருக்கானா?
ஆமா பூமாரி, அம்மா நெசந்தான் சொல்லுவேன். இந்தா நீ இப்படி கோவ கோவமா சிடு சிடுன்னு பேசுறல, அதெல்லாம் அவன் கேட்டுட்டு தான் இருக்கான். பாரு நம்ம அக்கா எவ்வளவு கோவக்காரி ரோசக்காரி அப்படின்னு சொல்லி உன்னைய பத்தி தப்பாலாம் நினைப்பான். நீ எப்பவும் சிரிச்சாப்புல நல்லபடியா பேசினாத்தியா நம்ம அக்கா பாசக்காரின்னு அவனும் நினைப்பான். உன்னைய பார்த்த உடனே சிரிப்பான். நீ என்னடான்னா இப்படி வந்து திட்டிகிட்டே கிடந்தீன்னா அப்புறம் அவன் பிறந்ததுக்கு அப்புறம் உன்னைய பார்த்து முறைக்க தான் செய்வான்.
ஐயோ வேணாப்பா வேணாம், நான் அப்பனா சிரிச்சாப்புல இருப்பேன். தம்பி பையா, நான் தான் உன் அக்கா பூமாரி பேசுறேன். அக்கா ரொம்ப நல்ல பொண்ணு சரியா? உன்னை அடிக்கலாம் மாட்டேன், திட்டவும் மாட்டேன். ரொம்ப பாசக்கார, உன்னை நான் பாசமா பார்த்துப்பேன். அதனால அக்காவை நினைச்சு நீ பயப்படாத சரியா?
ஐயோ பாரு உதைக்கிறான். பூமாரி நீ பேசுறது கேட்டு தம்பி ஓத்துக்குள்ள எட்டி உதைக்கிறான் பாரு.
ஐயோ தம்பி, அப்படிலாம் அம்மாவை உதைக்க கூடாது, அம்மாவுக்கு வலிக்கும்ல, அமைதியா இரு.
அப்பா
ராணி, குழந்தை பிறக்கிறதுக்கு எப்ப டேட் சொல்லியிருக்காங்க?
இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாள்ல குழந்தை பிறந்துரும்னு சொல்லிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வழி வந்தாலும் வருமா.
அப்ப சரி, அதுக்குள்ளாரே உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு நம்ம போயிட்டு வந்துருவோம்.
தாத்தா வீட்டுக்கு போக போறோம், தாத்தா வீட்டுக்கு போப் போறோம். Jolly jolly jolly.
எங்க வீட்டுக்கா? எதுக்கு? வேண்டாம் விடுங்க.
என்ன ராணி பேசுற? வளகாப்பு முடிஞ்சிட்டு நம்மள வீட்டுக்கு வர சொல்லியிருந்தாங்கல்ல, அதுக்குள்ளார இந்த ராதா பண்ண கூத்தால என்னென்னமோ பிரச்சனை நடந்து போச்சு. நம்ம அதுக்குன்னு அப்படியே விட்டுற முடியுமா? ஒரு எட்டு போயிட்டு வந்தாதேன்னு அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். பூமாரிக்கும் பள்ளிக்கூடம் லீவ் விட்டுட்டாங்கல்ல, அவளும் வீட்டுல கடந்துக்கிட்டு போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு கிடக்கா. பேசாம நான் அம்மா கிட்ட சொல்லுவேன், நம்ம எல்லாரும் ஊருக்கு கிளம்பி போய் ஒரு வாரம் போல இருந்துட்டு வந்துருவோம். இல்லாட்டி நீ அங்கேயே இருக்கிறதுனால இரு, உன்னோட விருப்பம் தான். எனக்கு குழந்தையும் நீயும் தான் முக்கியம். உனக்கு எங்க இருக்கணும்னு தோணுது இரு. ரெண்டாவது பிரசவம் உங்க அம்மா கூட இருந்தா உனக்கு நல்லா இருக்கும்ல.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க, அத்தை அவ்வளவு சீக்கிரத்துல அனுப்ப மாட்டாங்க.
எங்க அம்மாவை பத்தி நீ ஏன் நினைக்கிற சொல்லு பாப்போம். இந்தா வெயில் வேற அதிகமா இருக்கு. ஊருனா மயம் மரம் நெயலு அப்புறம் வயலுன்னு எக்கச்சக்கமா கிடக்குல. நேரம் போறதும் தெரியாது, வெயிலும் அந்த அளவுக்கு தெரியாது. இந்த வேக்காட்டுல இங்க இருந்துகிட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு நீ எதுக்கு இப்படி கஷ்டப்பட்டு கிடக்க? நான் எங்க அம்மாட்ட நான் சொல்லுறேன், நாளைக்கு இல்லாட்டி நாளைக்கு நம்ம ஊருக்கு கிளம்புவோம் சரியா? நான் பார்த்துட்டு சொல்றேன், கம்பெனிலயோ லீவ் போட்டு வரேன், நம்ம ஊருக்கு கிளம்பி போவோம்.
அப்பா, அப்ப நம்ம தாத்தா பாட்டியை பாக்குறதுக்காண்டி ஊருக்கு போப் போறோமா?
ம் ஆமா பூமாரி, இன்னும் டூ டேஸ்ல போக போறோம்.
ஐ சூப்பர். இனிமேட்டு எனக்கு ஜாலியா. நான் தாத்தா கூட டிராக்டர்ல ஏறி உட்காந்துக்கிட்டு வயல்ல சேத்துல இறங்கி டுரு புருன்னு ஓட்டுவேன். செம்ம ஜாலியா இருக்கும் தெரியுமா? நான் ஊருக்கு போ போறேன். ஜாலியோ ஜாலி ஜாலியோ ஜிம்கானா.
பாருங்க, ஊருக்கு போலான்னு சொன்னோடனே உங்க மக முகத்துல எப்படி புன்னகை சிரிப்பு வருதுன்னு இந்த பாருங்க. இப்ப ஊருக்கு போகாம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அவர் ரொம்ப சோர்ந்து போயிடுவா சொல்லிட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த மாமா வேற என்னைய வர சொன்னார்ல, நான் எங்க ஆபீஸ்ல லீவு சொல்லிட்டு வரேன். எங்க அம்மா கிட்ட நான் பேசி சமாளிச்சுக்கிறேன். அது எப்படி உன்னைய அனுப்பாம போவாங்க? அதெல்லாம் அனுப்புவாங்க. நீ ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா அனுப்புவாங்க. நீ அதை பத்தி ஒரு கவலையும் படாத. உங்க அப்பா அம்மாக்கு போனை போட்டு இன்னும் டூ டேஸ்ல வரும்னு சொல்லிடு.
ம் சரிதான். எங்க அப்பா அம்மா கூட இருந்தே பல வருஷம் ஆகுது. பிறந்த வீட்டுக்கு போறேன்னு சொன்னாலே எல்லா பொண்ணுங்களுக்கும் ஒரு தனி சந்தோஷம் தான்.
என்னங்க, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்பேன், நீங்க அதுக்கு கோச்சிக்காம பதில் சொல்வீங்களா?
என்ன சின்ன பொண்ணு சொல்லு.
அது வந்துங்க, நமக்கு இன்னும் குழந்தையே இல்லைல்ல. ஒருவேளை எனக்கு ஏதாச்சும்.
வாயை மூடு சின்ன பொண்ணு. எத்தனை முறை உன்கிட்ட சொல்லியிருக்கேன், சும்மா அதையே பேசாது பேசாதுன்னு. இந்த பாரு, குழந்தை எப்ப பிறக்குமோ அப்ப பிறக்கும். அதை விட்டுட்டு எதுக்காக சும்மா எதுனா ஒண்ணு சொல்லிட்டே இருக்க? நமக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. முதல்ல அதெல்லாம் சரி பண்ண பாரு. எங்க அம்மா குழந்தை உனக்கு தெரியும்ல, அவங்க தான் லூசு மாதிரி குழந்தைய பத்தி ஏதோ ஒண்ணு தீட்டி விட்டாங்க. அதுக்குன்னு அதையே மனசுலயே வச்சுப்பியா? விட்டுட்டு அடுத்த வேலையை பாரு சின்ன பொண்ணு. சும்மா வெறுப்பேத்திக்கிட்டு.
சரிங்க, இனிமேட்டு நான் எதுவும் சொல்ல மாட்டேன், விட்டுட்டேன். போதுமா? எனக்கு மனசு ஒரு மாதிரியா இருக்கு. ஒரு ரெண்டு நாள் போல நம்ம ஆச்சி வீட்டுல போய் இருந்துட்டு வருவோமா?
எனக்கு வேலை நிறைய இருக்கு, ப்ரொடக்ஷன் வேற கம்மியா இருக்குன்னு அந்த மேனேஜர் என்னைய பத்தி கத்திட்டே கிடக்கான். மெட்டீரியல்லாம் வந்து இறங்கிடுச்சு, ப்ரொடக்ஷன் ஸ்டாக் வச்சு ஆகணும். எனக்கு தெரிஞ்சு ஓவர் டைம் கூட வைப்பான். ஏன்னா அவ்வளவு வேலை இருக்கு. இப்போதைக்கு என்னால ஊருக்குலாம் வர முடியாது சின்ன பொண்ணு.
வேணும்னா நீ வரைக்கும் போய் ஒரு ரெண்டு நாள்ல மூணு நாள் கூட இருந்துட்டு வா.
என்னக்கா இப்படி சொல்றீங்க? நான் மட்டும் போனோம்னா எங்க ஆச்சி வையும்ல, வந்தா புருஷனோட வாடி, இல்லாட்டி வெளியே போடில்ல சொல்லுவோம்.
ஆச்சிக்கிட்ட நான் போன் பண்ணி பேசிக்கிறேன், நீ அழுவாத. உனக்கு போகணும்னா போயிட்டு வா.
உங்களுக்கெல்லாம் சாப்பாடு
நான் சமைச்சுக்கிறேன். அதான் அன்னைக்கு கறி குழம்பு சமைச்சல, அதே மாதிரி யூடியூப்பை பார்த்து சமைச்சுக்கிறேன் நானும் அப்பாவும். முடியாத பட்சத்துல ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டுக்கலாம், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. நீ போய் எவ்வளவு நாள் உங்க உங்க ஆச்சி வீட்டுல இருக்கணும்னு ஆசைப்படுது இருந்துட்டு வா, சரியா? எங்களை பத்தி எதுவும் நினைச்சுக்காத, நீ போய் இருந்துட்டு வா.
சரிங்க. அப்ப மாமா கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். பச்சைக்கிளியும் நான் கூட அழைச்சிட்டு போறேன். பாவம் அவ மட்டும் இங்கிருந்து என்ன செய்ய போறா? எனக்கும் கொஞ்சம் கூட வந்த மாதிரி இருக்கும், ஒத்தாச்சிக்கா இருந்த மாதிரி இருக்கும்ல.
சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஊருக்கு போனதா ஒரு போனை போடு.
சரிங்க.
வாங்கம்மா வாங்க, பூ வாங்குறீங்களோ? பூவு ஃப்ரெஷ்ஷான பூவு, புத்தம் புதிய பூவு, சூப்பரான பூவு. தலையில வச்சுக்கிட்டீங்கன்னா அத்தனை பேர் கண்ணும் உங்க தலைமலத்தையும் கிடக்கும். அந்த அளவுக்கு கண்ணை கவரும்படியான கலர் கலரான பூவு. நம்ம கிட்ட எல்லா வகையான பூவும் இருக்கு. சாமந்தி பூவு இருக்கு, ரோசா பூவு இருக்கு, முல்லை பூவு இருக்கு, மல்லி பூவு இருக்கு. வாங்கம்மா வாங்க. ராஜாக்கு பிடிச்சது ரோஜா, அல்லிக்கு பிடிச்சது முல்லை. உங்களுக்கு என்ன பிடிக்கும்? வாங்க வாங்க.
அடி சரோஜா, கேட்டி உச்சி வெயில் மண்டையை கொளுத்துது. இந்த வெயில எப்படிதான் சமாளிக்கிற?
நாங்கெல்லாம் வெள்ளைக்காரங்க மாதிரி வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரங்க. வேர்வையே விட்டாலும் வேலையை கரெக்டா செய்வோம்ல. வீட்டுல உட்காந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு ஆசையா, ஆனா அதுக்காக வேலைன்னு ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சா தானே வருமானம் வரும். இல்லாட்டி நான் பிச்சை தான் எடுக்கணும். ஏதோ என் பொழப்பு இந்த பூவை வித்து தான் இருக்கு. உனக்கு தெரியாதுதான் சொல்லு பாப்போம். கூவி கூவி வித்தாத்தே இந்த பூவையே விற்க முடியாது. இன்னைக்கு பார்த்து ரோட்ல ஒரு ஈ காக்கா கூட இல்ல. என்ன பண்றது, இந்த வெயில் நின்னுக்கிட்டு கஷ்டமா இருக்கு.
ஏதாச்சும் ஒரு மரத்துக்கு நேரில் கடையை போடலாம்ல.
ஆமா, அப்படியே மரமா மரத்தை பாக்குறதே மகா அதிசயமெல்லாம் இருக்கு. முன்னாலாம் ஒரு அடிக்கு ஒரு மரம் கிடக்கும். இப்போ இந்த ரோடு வருது, அந்த வீடு வருது, இந்த கடை வருதுன்னு இருக்கிற எல்லா மரத்தையும் வெட்டி சாய்ச்சி விட்டாங்க. அதனால ஒரு காத்து கூட அடிக்க மாட்டேங்குது. இந்த வெயில் மண்டையை காயுது. என்ன செய்யறது? அதுக்காகவே கொடையை வச்சுக்கிட்டு நின்னுட்டு கிடைக்கும். அப்பயே வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது.
நீ சொல்றதும் சரியா. இப்பவே இவ்வளவு கஷ்டமா இருக்கே, இன்னும் ஃபியூச்சர்ல நம்ம குழந்தைங்களா வளர்ந்து பெருசானா எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு தெரியல. இருக்கிற மரம் செடியெல்லாம் அழிச்சு விட்டு காத்துக்கு என்ன பண்ண போறோமோ.
அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை, காசு கொடுத்து வாங்கிக்கலாம். இப்போதையா காசு நீட்டினா என்ன வேணாலும் நடக்குதே. பணம் இருந்துட்டா போதும், நாம என்ன நினைச்சாலும் விலைக்கு வாங்கிடலாம்.
சரி சரி, அதை விட்டு நானு பச்சைக்கிளியும் ஊருக்கு போறோம். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நான் இங்கே இருக்க மாட்டேன், ஊருக்கு போயிட்டு வரலான்ட்டு இருக்கேன்.
ஆச்சா போச்சுன்னா உடனே உங்க ஆச்சி வீட்டுக்கு கிளம்புறீங்க. அந்த பச்சை கிளியை எப்ப பார்த்தாலும் பையில வச்சுக்கிட்டு சுத்திட்டே கிடக்கியே. ஏன் உன் புருஷன் இல்லையா? உன் புருஷனை கூட்டிட்டு போக வேண்டியதானே?
கேட்டி அவரைத்தான் கூட்டு பார்த்தேன், அவர் தான் வரலையா வேலை இருக்குன்னு சொன்னாரு. சரி பாவ பச்சைக்கிளியும் இங்கே ஒண்டியா இருந்துக்கிட்டு என்ன செய்ய போகுது, அதனால தான் அதையும் கூட்டிட்டு போலானே கிளம்பிட்டேன்.
என்ன பண்றது? நீங்க பச்சை கிளியோ காதல் ஜோடி மாதிரி பறவையா பறந்துட்டு கிடக்கீங்க. ஆனா என்னைய பாரு, கரண்ட்ல அடிபட்ட காக்கா வட்டம் இப்படி வெயில் நின்னு கத்திட்டு கிடக்கேன்.
என்னட்டி அப்படி சொல்லிச்சுக்கிற? வேணும் மட்டும் நீ வாங்க ஊருக்கு போவான்.
வந்து யார் வீட்டுல வந்து இருக்க சொல்ற? இந்த பாரு, எங்க அப்பா அம்மா ஏற்கனவே அந்த வீட்டு பக்கமா வரக்கூடாதுன்னு சொல்லி என்னை விரட்டி அனுப்பிச்சிட்டாங்க. உனக்கு தெரியாதாக்கா? ஏற்கனவே செம காண்டில் கிடக்காங்க. இதுல வேற என் புருஷன் என்னை விட்டுட்டு போயிட்டாருன்ற விஷயம் மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சோ என்னை பொழந்து கட்டி விடுவாங்க. பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டாங்க.
கேட்டி அதுக்கப்புறம் ஜேம்ஸ் வந்து பேசவே இல்லையா? ஒரு ஃபோன் பண்ணி கூட விசாரிக்கலையா?
ஜேம்ஸ் போன பண்ணி விசாரிப்பாரா? இந்த மாதிரி டி வெறுப்பேத்தாத, ஏற்கனவே எனக்கு மனசு சரியில்லை. அந்த மனுஷன் இப்ப அவங்க வீட்டுல கிடக்காரு. இந்த பாரு, தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னே பாட்டு பாட ஆரம்பிச்சிருவாரு. அவங்க அம்மா அம்மா என்ன சொல்றாங்களோ அதை தான் கேட்பாரு. அந்த அம்மா வந்து ஒரு நாள் அவ்வளவு கத்தி கத்திட்டு போகுது, என்னமோ அவனோட மகனோட வாழ்க்கைய நான் தான் நாசம் பண்ணனா அப்படி பேசிட்டு போகுது அந்த பொம்பளை.
கேட்டி நீ சும்மா விட்ட, நீ நாலு கேள்வி கேட்க வேண்டித்தானே?
ஆ நல்லா இருந்த பொண்ணை சொரிஞ்சு விட்ட மாதிரி அந்த பொம்பளை பேசின பேச்சுக்கு எனக்கு கோவம் வந்துருச்சு. நானும் பதிலுக்கு பேசினா விட்டேன். என்னத்த சொல்றது, எல்லாம் என் தலையெழுத்து. நான் கட்டணம் ஒழுங்கா இருந்தா கண்டவங்களை எப்படி கேள்வி கேட்பாங்களா? அதான் பதிலுக்கு பேசி விட்டுட்டேன். அந்த மனுஷன் கூட நானும் வாழ மாட்டேன், உங்க மகனை நீயே வச்சுக்கேன்னு. நல்ல பிள்ளைய பெற்றிருந்தா இன்னும் அந்த அம்மாவோட கையில பிடிச்சிருக்க முடியாது. இப்படி குடிகாரனை பெற்றுவிட்டு என்ன பார்த்து என்னென்ன கேள்வி கேட்குது தெரியுமா? அவங்க குடும்பத்தை கெடுத்தவன் நானா? அந்த பொம்பளை என்ன சொல்லுது? அவங்க பிள்ளைக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைப்பாங்களாம், அதுக்கு நான் குறுக்க வரக்கூடாதான்.
ஏட்டி என்ன அந்த பொம்பளை அவ்வளவு பேச்சு பேசிருக்கு, இது சும்மா விடக்கூடாது. பேசாம நம்ம எல்லாம் கிளம்பி போய் குடும்பத்தோட அவங்கள உள்ள வச்சு அப்படியே பூட்டி கொளுத்தி விட்டுருவோம். அது எப்படி நீ உசுரோடு இருக்கும்போது அவங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணுவாங்க? சட்டப்படி பார்த்தா எல்லாம் தப்பு. ஓவரா பேசினா அவங்க கண்ணத்துல ஒரு அப்பு. நீ எதுக்கு கவலைப்படாதே, நாங்க எல்லாம் இருக்கோம்ல, நாங்க வந்து கேள்வி கேட்கோம். உன் வாழ்க்கையை நாசம் பண்ணது அந்த பையன், ஆனா அந்த அம்மாக்கு அதெல்லாம் கண்ணு தெரியாதோ? நீ தான் அவங்க குடும்பத்தை கெடுத்துட்டுன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு கொழுப்பு அவங்களுக்கு. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணது போதாதுன்னு இப்ப இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை வேற நாசம் பண்ண போறாங்களோ?
அவங்க அப்பா அம்மாக்கு தான் அறிவு இல்ல, இந்த மனசுலகமா இல்ல. அவங்க அப்பா அம்மா சொல்றதை பத்தி கேட்டுக்கிட்டு மண்டைய மண்டைய ஆடிட்டு இருக்காரு. ஆனா ஒண்ணு சின்ன பொண்ணு இன்னொரு பொண்ணு கழுத்துல மட்டும் அவர் தாலியை கட்டினாரு. சத்தியமாதாவே என்னால தாங்கிக்கவே முடியாது.
கேட்டி சரோசா, நாங்களும் இருக்கோம்ல, எதுக்கு இப்படி வருத்தப்படுதே? இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலியை கட்ட விட்டுருவோமா சொல்லு பாப்போம். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பாரு, உன்னையும் ஜேம்ஸையும் மறுபடியும் சேர்த்து வைக்கிறது ஏன் பொறுப்பு?
ஒரு பருப்பும் தேவையில்லை, நீ பேசாம அமைதியாரு. அக்கறை ஒண்ணு இருந்தா அந்த மனுஷனே கண்டிப்பா என்னைய பார்த்து தேடி வந்திருப்பாரு. ஆனா அவருக்கு அக்கறை எல்லாம் ஒண்ணு இல்ல, ஒண்ணு எதுவும் இல்ல. அவங்க அப்பா அம்மா சொல்றதுதான் முக்கியம். விட்டு தொலை.
பிரச்சனை யார் வீட்டுல தான் இல்லைன்னு சொல்லு பாப்போம். எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குதான் செய்யுது. பேசாம நீயும் ஊருக்கு கிளம்பி வாட்டி, உங்க அப்பா அம்மா கூட எப்படியாவது பேசி சமாதானம் ஆகுற வழியை பாரு. எத்தனை நாளைக்கு தான் இப்படியே தனியா இருப்ப சொல்லு?
இல்ல சின்ன பொண்ணு வேண்டாம். எங்க அப்பா அம்மாவுக்கு நான் பண்ண பாவத்துக்கு தான் அந்த படுபாவி என்னை ஏமாத்தி இப்படி நடு தெருவுல விட்டுட்டு போயிட்டா. இந்த பாரு, நான் நல்லா இருக்கிறது அவங்க பார்த்தா கூட பிரச்சனை இல்லை. ஆனா இப்படி என் வாழ்க்கை நாசமா போனச்சே. இந்த கோலத்துல அவங்க என்னைய பார்த்தாங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க, மனசு ரொம்ப வேதனைப்பட்டு நொந்து போயிடுவாங்க பாத்துக்க. என்னதான் இருந்தாலும் அவங்க என்னைய வளர்த்துவாங்க. ஆனாலும் என் மேல பாசமும் அக்கறையும் அவங்களுக்கு தான் இருக்கு. உண்மையில என்னைய பெத்த தாய் எங்க போய் செத்தான்னு கூட தெரியல. ஆனா என்னைய வளர்த்தவங்க ஒவ்வொரு நாளும் என்னைய நினைச்சு வேதனை பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. நானும் அவங்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டேன்.
இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? இதுக்கு தான் சொல்றது, பெத்தவங்க அன்னைக்கு உன் காலில் கையில ஊந்து எப்படியெல்லாம் கதறி கெஞ்சிருப்பாங்க சொல்லு. ஆனா காதலிச்சவன் தான் முக்கியம்னு விட்டுட்டு வந்துட்டேன். இப்ப பாரு, உன்னைய காதலிச்சவன் அவங்க அப்பா அம்மா தான் முக்கியம்னு உன்னைய விட்டுட்டு அங்க போய் சேர்ந்துட்டான். அந்த படுபாவிலாம் நல்லாவா இருப்பான்? நாசமா போக. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு இப்ப இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ண போறானோ? அதுக்கு ஒரு காலமா நான் விட மாட்டேன். அவனை கண்டதுன்னா வெட்டி போட்டுட்டு ஜெயிலுக்கு கூட போவேன். நீ கவலைப்படாத.
வீடு சின்ன பொண்ணு திருந்தாத ஜென்மங்க இந்த உலகத்துல இருந்து என்ன பிரயோஜனம்? விட்டு தள்ளு.
நீங்க ரெண்டு பேரும் பார்த்து ஊருக்கு போயிட்டு வாங்க. நான் இங்க இருந்துகிட்டு என் வேலையை பார்க்கேன். ஏதோ டெய்லி கடையை போட்டாத்தே அஞ்சு பத்துன்னு ஏதாவது காசு வருமானம் வருது. அதை வச்சுதான் அரிசி பருப்பு வாங்கி சோறு திங்க முடியும். ஒரு நாள் கடை போலனாலும் ஐம்பது நூறுன்னு வர காசு கூட வராம போயிடுச்சு சின்ன பொண்ணு. நான் இங்கே இருக்கேன், நீங்க போயிட்டு வாங்க.
இந்த உலகத்துல பொண்ணுங்களை தெய்வமா மதிக்கிற ஆம்பளைங்களும் இருக்காங்க. அதே சமயத்துல இப்படி நம்பி வந்தவளை ஏமாத்தி நடு ரோட்ல விட்டுட்டு போற ஆம்பளைங்களும் இருக்காங்க. சே, ஏன் தான் இப்படி இருக்காங்கன்னே தெரியல. உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டு உன் புருஷன்காரன் மட்டும் அங்க உட்காந்துக்கிட்டு சொகுசா தின்னுக்கிட்டு கிடக்கானே, அவனுக்கெல்லாம் அந்த திங்கிற சாப்பாடு செரிக்குமா சொல்லு?
தயவு செஞ்சு சாபம் எதுவும் விட்டுறாத சின்ன பொண்ணு. இந்த காலத்துல சாபம் விட்டா எதுவுமே பலிக்காது. நல்லவங்க நாசமா தான் போவாங்க, கெட்டவங்க நல்லா தான் கிடப்பாங்க. அதுதான் இந்த காலம்.
நீ சரியா தான் சொல்லுற. சரி, அப்ப நான் கிளம்புறேன், சரியா? பார்த்து பத்திரமா இரு.
ம் சரி சின்ன பொண்ணு. கடவுள் ஒரு கையை பறிச்சு இன்னொரு கையை கொடுப்பாருன்னு சொல்வாரு, அது கரெக்ட் தான் போல. சின்ன பொண்ணு மாதிரி ஒரு தோழியை எனக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. இவ மட்டும் இல்லைன்னா என் வாழ்க்கை என்ன இருக்கும்னே தெரியலையே. இப்ப நான் இருக்கேன்னா அதுக்கு காரணமே சின்ன பொண்ணு தான். திருந்தாத ஜென்மங்க இந்த உலகத்துல இருந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்கு என்ன செய்யறது? விட்டுட்டு நம்ம பொழப்ப பார்ப்போம்.